ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க. நான் இப்போ தான் தனி கேனுக்கு வந்தேங்க. வண்டியில் தான் எடுக்கிறேன். பாருங்கள், கேன் எட்டு கேனு தான். பத்து கேன் வச்சுட்டு இருந்தேன், வெயிட் தாங்க முடியலை. பத்து கேனு தான், எட்டு கேனு தான் வைக்கிறேங்க. அப்புறம் அதுவுமே சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டெல்லாம் கட்டாகி போச்சு. நான் வீடியோங்க. இப்போ எல்லாமே இந்த புல்லட்டுக்கு வர போஸ்ட்டு தான் போட்டிருக்குங்க. ரிம்மு, டயரு எல்லாமே புதுசாக மாட்டியிருக்குது. மாட்டியிருக்குங்க. நீங்கள் நினைப்பீங்க, சரி இவ்வளோ செலவாகுதே ஆட்டோவில் எடுத்துக்குன்னு சொல்லுவீங்க. ஆட்டோவில் எடுத்தோம்னா நம்ம வீட்டில் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பக்கமாக கொண்டு போகணும். இது அது ரெண்டும் ஒரே இது வேலை தாங்க. வண்டியில் எடுத்தேன்னா நான் அப்படியே யார் யாருக்கு வேணுமோ அப்படியே போட்டுட்டு நான் வீட்டுக்கு ஒன்றா காலி கேனு எடுத்துகிட்டு போவேன். இல்லைன்னா வந்து தனி கேனு ஒன்று ரெண்டு மிச்சமானால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேங்க. அப்படி தான் போகுது. என்ன எனக்கு வண்டியில் இருக்க கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. தனி கேனு பார்த்திங்கன்னா நான் முதல்ல வந்து நிறையா போட்டிருந்தேன். சரியாக ப பணம் தர மாட்டாங்க. அதனால் நான் வந்து பணம் கொடுக்காதீங்களே நான் அப்படியே ஒவ்வொருத்தரையாக அப்படியே நிப்பாட்டிட்டேங்க. நம்ம பணம் கொடுத்தா தான் அங்கே தனி கம்பெனியில் வந்து கொடுக்க முடியும். ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பணமே தர்றதில்ல. நாம் கேட்டு கேட்டு சடைஞ்சு போகிறோம். அதனால தான் நான் பணம் கரெக்டாக கொடுக்குறீங்கன்னு மட்டும் கேன் போட்டுக்கலாம், நம்ம இல்லைன்னா கீரை கீரை எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து சரியாக கேன் வந்து பணம் கொடுத்தா போடுற மாதிரி நான் வச்சுக்கிறேங்க இப்போ. ஏன்னா நமக்கு வந்து பணம் தேவைப்படுது. நம்ம அங்கே கம்பெனிக்கு கொடுக்கோணும். நாம் ஏதாவது ஒரு சீட்டு நாட்டு போட்டிருப்போம். அதனால் பணம் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. ஆனால் அவங்க வாங்குறாங்க. அப்புறம் கேன் பத்து கேன் ஆனாலும் காசு தர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நம்ம கேட்டாலும் சங்கடம், நம்ம கேட்காது இருந்தாலும் சங்கடம். இப்படி போயிட்டுருக்குங்க. ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களும் காலையில் நேரமாக எழுந்திரிச்சி ரெடியாகி எட்டு மணிக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் இப்போ சின்ன பாப்பாவுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. போன வாரத்துலேருந்து சளி காய்ச்சல், இப்போ காது வலின்ட்டா காலையில். பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. நீ ஏதாவது உனக்கு ரொம்ப வலி தாங்க முடியலன்னா ஃபோன் பண்ணு சாமி அப்படின்னேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாப்பாவுக்கு நல்லா இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா என்னால் நிம்மதியாகவே வேலை செய்ய முடியாது. அதையவே யோசிப்பேன், என்னாச்சு. சரியாக தண்ணி குடிக்கிறது இல்லைங்க பாப்பா. சரியாக தண்ணி குடித்தான்னா உடம்பு உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. தண்ணி நான் சொல்லுவேன், தண்ணி கு குடிசாமி, நேரத்துக்கு நேரம் குடிடா அப்படிம்பேன். கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லா குழந்தையும் அப்படித்தாங்க. தண்ணியே அதை நினைக்கிறதே இல்லை. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி நாங்கள் தாகம் எடுத்தோம் நாங்கள் குடிப்போம். அப்போல்லாம் வந்து யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல. இயல்பாக வந்து தண்ணி குடிக்கணும்னு நாங்கள் எங்களுக்கு தெரியும். இப்போ இருக்க குழந்தைகளுக்கு தண்ணியும் குடிக்கிறதில்ல. கடையில் கண்டதெல்லாம் வாங்கி திங்கிறாங்க.
ஐஸ்கிரீம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், பாப்பா உனக்கு சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, நீ ஐஸ்கிரீம் வாங்காத பாப்பான்னு சொல்கிறேன். ஆனால் கேட்கவே இல்லைங்க. ஐஸ்கிரீம் போய் கடையில் போய் வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஐஸ்கிரீம் எந்த தண்ணியில் ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி செய்கிறாங்க, தயாரிப்பு இதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. கண்மூடித்தனமாக அதை வாங்கி சாப்பிட்றோம், நம்ம உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. ஆரோக்கியமான இந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து நெல்லிக்காய் அப்படியே வாடி போய் அழுகி போய் கிடக்குது. மாதுளை வாங்கிட்டு வந்து அதுவும் அப்படித்தான் இருக்குங்க. இந்த மாதிரி பொருளை சாப்பிட்றதே இல்லை. நான் எதுவுமே ஆரோக்கியமாக தான் எல்லாமே குழந்தைகளுக்கு கொடுப்பேன். ஆனால் அதை வந்து அதையெல்லாம் விரும்புறதில்ல. இந்த குறுக்குறு லேஸு இந்த மாதிரி விஷயத்தை தான் விரும்புகிறாங்க. எதுக்கு தான் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ திங்கிற வேண்டாம்லாம் நாங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா கடல மிட்டாயி, இந்த கடல மிட்டாய் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் எலந்த வடை, இந்த மாங்காய், நெல்லிக்காய், இந்த மாதிரி தான் அப்போல்லாம் இருக்குது. இந்த மாதிரி இந்த குறுக்குறு லேஸுலாம் அந்த அப்போல்லாம் இருக்காதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அது வந்திருக்குது. அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நேற்று நான் கீங்க என்ன காரணம், நேற்று கிடா வெட்டு இருந்துச்சுங்க. அதுவும் போக ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு நாளாவது ரெஸ்ட் விடலாம், நம்ம குடும்பத்தோடு இருக்கலாம். நம்ம அப்போ வியாபாரமும் இருக்காது. வியாபாரம் பெருசாக இருந்தால் கூட சரி வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கலாம். ஆனால் கம்மியாக எடுத்தோம்னா அதை விற்கிறதுக்கே நான் ஒரு மணி ஆயிடும். அதுக்கு தனி கேனும் கூட ரெண்டு இடம் மூணு இடம் நான் சேர்த்து எடுத்துக்குவேன். கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தனி கேனும் கேட்பாங்க, அதோட நான் எடுத்து வச்சுக்குவேங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன ஒரு வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. எல்லா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு போகாதீங்க. கொஞ்சம் லைக்குன்னு ஒரு பட்டன் இருக்குது, கை மாதிரி இருக்குது, அதை வச்சு ஆன் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துரு. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு இதாகு, உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.